ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன், படித்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்கு அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு வந்து பார்த்தோன்னா, நான் உங்களை எப்படி கொண்டு போகலாம், ஸோ உங்களுக்கு எப்படியெல்லாம் மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணலாம், ஸோ அதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணி எப்படி உங்களை படிக்க வைக்கலாம், உங்களுக்கு எப்படி வீடியோஸ் கொடுக்கலாம், ஸோ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி எப்படி கொஷின்ஸ் எடுக்கலாம், ஸோ என்னுடைய முழு ஈடுபாடை எப்படி வந்து யூடியூப்பில் செலுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஸோ கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், மணிப்பிரியா மேம் பண்ணியிருக்காங்க. அண்ணா உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறேனே தெரில, இப்படியெல்லாம் ஒரு நோட்ஸ் கொடுக்க ஒரு மனசு வரணும். ஸோ அது எல்லாருக்கும் வராது, என் சரண் அண்ணாவுக்கு மட்டும்தான் வரும். So thank you so much my அண்ணா. இது படித்தா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த கமெண்ட்ஸ் பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரில. ஸோ எல்லா மெட்டீரியலுமே உங்களுக்கு நான் ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். ஒரு ரூபா, சரிங்களா, ஒரு ரூபா கூட நீங்கள் கட்டணம் செலுத்த தேவையில்லை. பல லட்சக்கணக்கான யூடியூப்ஸில் இருக்குது, யூடியூப்பில் பல லட்சக்கணக்கான அகாடமி இருக்குது. ஸோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி யூடியூப்பில் சம்பாதிக்குங்கிற எந்த ஒரு நோக்கமும் எனக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி பணம் வந்து பார்த்தோன்னா நமக்கு தேவையும் கிடையாது. ஸோ நம்மளால் முடிஞ்ச சில விஷயத்த மக்களுக்கு வந்து செய்யணும். ஸோ அதுவும் உங்களை மாதிரி, ஸோ இந்த மாதிரி நல்லவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கடைசி வரையும் நான் இப்படி தான் கொண்டு போக போகிறேன். ஸோ நீங்கள் இந்த ஃப்ரீ மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுக்காமல் எப்படி வந்து அதை படிக்கிறது, எப்படி படிக்க வைக்கிறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஒரு எக்ஸ்பிளைனாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இதுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன். ஐ ஸ்டே thank you. நான் இதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து 12th வரையுமே உங்களுக்கு ஒன்லைனர் பிடிஎஃப் நான் வந்து ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஸ்கேனர்லாம் உங்களுக்கு பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய my own notes தான் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதே போல் கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து வச்சு படிக்கிற அளவுக்கு கிளாரிட்டியாக உங்களுக்கு நான் வந்து பண்ணித்தர போகிறேன், சரிங்களா? சரி, ஓகே சார், நம்மளுடைய டெஸ்ட்டு பேட்ச் அப்படிங்கிறத எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, ஸோ அதை பற்றி நான் இன்னும் யோசிக்கவே இல்லை. நம்ம syllabus wise, school book wise, video, shortcut, so subject test எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு 20லேருந்து 30 டெஸ்ட்டு நான் உங்களுக்காக பிளான் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ அந்த 20 டு 30 டெஸ்ட்டுக்கும் நீங்கள் ஒரு ரூபா கூட ஃபீஸ் தர தேவையில்ல, எல்லாமே ஃப்ரீ டெஸ்ட்டு பேட்ச்சு. ஸோ அந்த 20 டு 30 டெஸ்ட்டு பேட்ச்சு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு கொஷின் கூட வந்து பார்த்தோன்னா ஏன்டா இந்த கொஷின் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் கூட இருக்காது. ஸோ ஏன்னா எல்லாமே ஒர்த்தான கொஷினாக இருக்கும். TNPSC எக்ஸாம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி கொஷின்ஸ் உங்களுக்கு எடுத்து ஒரு 20 டு 30 மாடல் டெஸ்ட் நான் உங்களுக்கு வைக்க போகிறேன். ஸோ அது இப்போ கிடையாது.
ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் நம்ம இது எல்லாத்தையும் கவர் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அடுத்து பாருங்கள், ஹாய் நான் எம் நியூ சப்ஸ்கிரைபர், உங்களை நம்பி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த டைம் போஸ்டிங் வாங்கிடணும். ஸோ இந்த சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னை நம்பி என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களை நான் சக்ஸஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக்குவேன். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ உங்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு வர மண்டே டிசம்பர் 1 அன்றைக்கி நான் ரொம்ப டீட்டெயிலாக ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ காத்திருக்கு. ஸோ அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், outsource also test batch and class கொஞ்சம் போடுங்க sir, waiting for your test series. Okay sir. So கண்டிப்பாக அனைத்துமே ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான், உங்களுக்காக தான் நான் ஷெடியூல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ 6லேருந்து 12th வரையும் எப்படி படிக்கலான்றதை ப்ராப்பராக உங்களுக்கு நான் டீச் பண்ண போகிறேன். அண்ணா please book source exam date சொல்லுங்கள், today itself I am fresher, கொஞ்சம் எக்ஸாம் டேட்க்கு நிறைய டைம் கொடுங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக சார் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஹாய் my அண்ணனே, உங்கள் நியூ சப்ஸ்கிரைபர், உங்களை நான் ரொம்ப நம்புகிறேன். கண்டிப்பாக நம்புங்க சிஸ்டர். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மற்ற யூடியூப் சேனல் மாதிரி வெறும் வாயிலே வந்து பேசிட்டு விட்டுட்டு போகிற ஒரு மைண்ட் செட்டில் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணல. உங்களை படிக்க வைக்கணும், உங்களை டெஸ்ட்டு போட வைக்கணும், உங்களை பாஸ் பண்ண வைக்கணும். ஸோ ஒரே ஒரு மைண்ட் செட்டு இதை மட்டும்தான். ஸோ நான் என்னுடைய ஃபோக்கஸ் இதுதான். புக் வைஸ் போனால் தான் நல்லாயிருக்கும் சார், நீங்கள் புக் வைஸ் போடுங்க சார், நான் எந்த டெஸ்ட் பேட்ச் போடலை, உங்கள் டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன், ஜிஎஸ்க்கும் சொல்லுங்கள். ஓகே சார், thank you, ரொம்ப ரொம்ப thank you. So கண்டிப்பாக என்னுடைய டெஸ்ட் பேட்ச்க்காக நீங்கள் வெயிட் பண்ணலாம், அதில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ நான் எப்பவும் சொன்ன மாதிரி தான், 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நான் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெஸ்ட்டு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஸோ நம்ம 3 மந்த்ஸில் எல்லாத்தையும் கவர் பண்ணி முடித்தாதான் நம்ம டெஸ்ட்டு ப்ராப்பராக போட முடியும். ஸோ படிக்காமல் டெஸ்ட்டு போடுறதுல எந்த ஒரு யூஸுமே கிடையாது, சரிங்களா? ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. Thank you sir, continue watch and write test above 90 marks. Okay ma'am, தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு ரெடி பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றேன். Videos, shortcut video, out source எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துட்றேன். டெய்லி வீடியோ போடுங்க sir. Okay ma'am, thank you, கண்டிப்பாக போடுறேன். ஒன்லி தமிழ் மீடியம் தானா, ஜிகே அண்ட் மேக்ஸுக்கும் பிடிஎஃப் கொடுப்பீங்களா? கண்டிப்பாக எல்லா ஸ்டாண்டர்டுக்கும் நான் கொடுக்குறேன் ma'am. Okay, thank you sir, thank you bro. Okay sir, thank you, thank you, thank you so much. So இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ், எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என்னை நம்பி இவ்வளோ பேர் இருக்காங்க, கண்டிப்பாக இவங்களுக்காகவாது நம்ம உழைக்கணும். ஸோ இவங்களுக்காகனாச்சும் நம்ம வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுக்குது. ஸோ இப்போ வந்து 200 பேர் டு 500 பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 20 பேர் நம்மளை நம்பி முழுமையாக ஃபாலோ பண்ணுவாங்க. நான் எப்போவோ சொன்னது போல தான், ஒரு நபர் என்னை ஃபாலோ பண்ணாலும் அவங்களுக்காக நான் ஸோ எந்த ஒரு பலனையும் பார்க்காம நான் கண்டிப்பாக உழைப்பேன். ஸோ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஸோ இந்த ஒரு டைலாக் மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக உழைப்பேன். ஸோ எல்லா அகாடமிஸ் மாதிரியும் ஸோ நிறைய பேர் என்கிட்ட சொன்னீங்க, சார் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வர வரையும் தான் நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு 50,000 1,00,000 சப்ஸ்கிரைபர்லாம் வந்துச்சுன்னா ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் நீங்களும் பேமெண்ட்டு ஒரு 1000 2000 ஸோ இந்த மாதிரி வச்சு தான் வந்து டெஸ்ட் பேட்ச் நடத்துவீங்க. எனக்கு தெரியும் சார், நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஓகே, கண்டிப்பாக அது உண்மை கிடையாது. நான் இப்போவும் சொல்கிறேன், கடைசி வரையும் சொல்கிறேன். ஸோ எப்போவுமே ஒரே மாதிரி தான். ஸோ மாணவர்கள் என்னை மாதிரி ஏழை மாணவர்களுக்கு பயன்படுங்கிறனால தான் நான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். ஸோ ஒரு 500 ரூபாய் ஃபீஸ் கட்டி அகாடமியில் சேர முடியாத பல நாள் நான் வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சிருக்கேன். ஸோ இதுவரையும் நான் எந்த அகாடமிலையும் சேர்ந்ததும் இல்லை, சரிங்களா? உங்களுடைய வழி என்னன்றது எனக்கும் புரியும், சரிங்களா? ஒரு 500 ரூபாய் வைக்கிறோம், ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறோன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும். ஸோ அந்த ரிசல்ட் இல்லாமல் வெறும் 500 ரூபாய் கட்டுறது எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ 500 ரூபாய் கட்டினா கூட பரவாயில்ல. இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா ஃபீஸு 2000 to 3000 எல்லாம் 3000க்கு போயிட்டாங்க, சரிங்களா? ஸோ நம்ம எந்த ஒரு யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ண தேவையில்ல, எந்த ஒரு டெஸ்ட்டு பேட்சையும் போட தேவையில்ல. ஸோ நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய எஃபர்ட். ஸோ என்னோடய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய அனைத்து வருங்கால அரசு அதிகாரிகளுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், அந்த வழியில் கரெக்டாக போங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு வீடியோஸு, பிடிஎஃப், டெஸ்ட்டு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உங்களை டெய்லியும் மோட்டிவேட் பண்ணி உங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறது தான் என்னுடைய வேலை. ஸோ டிசம்பர்லேருந்து ஜனவரியிலேருந்து உங்களுக்கு எல்லா வீடியோஸும் ப்ராப்பராக வந்துடும். நீங்கள் எல்லாத்தையுமே யூடியூப் சேனலில் பார்த்துக்கலாம். ஃபோனை ஒரு காலைல 2 மணி நேரம், நைட்டு 2 மணி நேரம் ஸ்டடீஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ மற்ற விஷயத்துக்கெல்லாம் இப்போதைக்கு நமக்கு தேவையில்ல, நம்ம போஸ்டிங் போகிற வரையும். ஸோ உங்களுக்கு எந்த கமெண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஹெல்ப்னாலும் நீங்கள் கேளுங்க. ஸோ என்னுடைய இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன், arunsaran421@gmail.com. அதில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா யூடியூப் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டடி சம்மந்தமாக எந்த டவுட்டு எப்போனாலும் நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம அடுத்த டைமு ஒரு அரசு அதிகாரியாக 2026 குரூப் 4ல் கண்டிப்பாக நம்ம வந்து போஸ்டிங் போயிடலாம். ஸோ முழு நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்கள கண்டிப்பாக ஒரு அரசு ஊழியராக்கிறது தான் என்னுடைய வேலை. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து சந்திக்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸை இந்த வீடியோ கீழே பண்ணுங்கள். Thank you, thank you so much.